ஒரு மறைமுகமான விஷயங்கள் என்னெல்லாம் எதிர்ப்புகள் இருந்ததோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
ரொம்ப உணர்ச்சிகரமான ராசி கடகராசி, சந்திரனுடைய ராசி இல்லையா?
Media partner like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணி ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்கள் புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் செவன்டீன்த் அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். மூணாம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு டுவெண்ட்டி செவன்த் வாக்கில் வந்து விசாகம் நாலாம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை ரெண்டில் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ மூணு ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம் சாரி வக்ரம்ங்கிறன இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவினுடைய சாரத்திலே இருக்கார், சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார், ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார், ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஒம்போதாம் தேதி ஒம்போதாம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் சிக்ஸ்த்துக்கு அப்புறமா. நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
இப்போ கடகராசிக்கான அ, அக்டோபர் மாத பலன்கள் சொல்லுங்க சார்.
கடகராசிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா. எனக்கா இப்போ வந்து அக்டோபர் எயிட்டீன்த்துக்கு அப்புறமா வந்து குரு பகவான் வந்து கடகத்துக்கு வந்துடுவார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வந்துடுவார். ஸோ அக்டோபர் எயிட்டீன்த்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே பாவம் நிறைய அஷ்டம பாவத்தில் வந்து இவங்களுக்கு வந்து ராகு இருந்து, ரெண்டாம் இடத்துல கேது இருந்து, ஒம்போதுல போய் சனீஸ்வரர் இருந்து அவரும் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இவங்களுக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்ட் இது.
ம்.
எப்போவுமே குரு பகவானுக்கு மட்டும் ஒரு பெரிய விஷயம் என்னதுனாக்கா, தான் இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலனை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தருவார். அவர் வக்கரமாக இருந்தாலும் சரி, அதிச்சாரமாக இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. தான் இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலன் நல்லா தருவார். ஏற்கனவே குரு பகவான் வந்து இவங்களுக்கு ஆறு ஒம்பது குடையருங்கிறதுனால அந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். ப்ளஸ் இவங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சனீஸ்வரரால் இருந்த தொல்லைகள் இவங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்.
ம்.
இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அதே மாதிரி இவங்களுக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார். அஞ்சாம் இடத்தையும் பார்க்கும்போது புத்திர பிராப்தி, அதே மாதிரி தெய்வ தரிசனங்கள், பூர்வ புண்ணியத்துலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பெருகுதல், புத்தி கூர்மை பெருகுதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே கிடைக்கும்.
ம். ம்.
ப்ளஸ் சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துக்கும் இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கேது கூட இருப்பார், மூணாம் இடத்துல இருக்கும்போது நீச்சமாயிடுவார் அப்படிங்கிற ஒரு சூழல். சுக்கிரன் கேது கூட இருக்கும்பொழுது குடும்ப இன்னல்கள், குடும்ப பிரச்சனைகள் அதெல்லாம் சால்வ் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பும் வரும். மூத்தோர்களுடைய ஆரோக்கியத்தையும் தாயாரினுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலும் வரும். மூணாம் இடத்துல சுக்கிரன் போகும்போது கொஞ்சம் மனசு அப்படி மேலேயும் கீழேயும் அலைப்பாயறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு.
மேஜராக ஒன்றும் இருக்காதுன்னாலும் நமக்கு வந்து அந்த ஒரு சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிற சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல, அதுவும் நாலுக்கு பன்னெண்டுல மறையிறதுனால கொஞ்சம் தூக்கமின்மை, டயத்துக்கு தூக்கம் இல்லாதது, இல்லை பின்ன எப்போ சாப்பாடு கிடைக்கணுமோ அந்த டயத்தில் கிடைக்காது, கொஞ்சம் முன்னும் பின்னுமாக கிடைக்கும். ஆனால் குரு பகவான் அங்கே வர்றது வந்து இவங்களுக்கு பெரிய யோகம். செவ்வாய் இவங்களுக்கு யோகாதிபதி, அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல யோகம். ஸோ வீடு, மனை, வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல பீரியட். அதே மாதிரி பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல பீரியட். இல்லை ஏதாவது ஒரு சுப காரியங்களுக்கு இவங்க வந்து அடியெடுத்து வைப்பாங்க. ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வரன் கிடைக்கும். மேட்ச் ஃபிக்ஸிங்கிறது வந்து இந்த டயத்தில் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டு மூணு கூடிய புதன் வந்து நல்ல மூமெண்ட்ல இருக்கு. அவர் ஆரம்பிக்கிறது கன்னிலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில் விருச்சிகம் வரைக்கும் போயிடுறாரு. அப்படிங்கிறதுனால பன்னெண்டு கூடியவருங்கிறதுனால எக்ஸ்பெண்டிச்சர் கண்ணா பின்னான்னு போகும், வெவ்வேறு கிராஃப்ஸில் போகும். இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம்காக வேண்டி போகும், தாயாருக்காக வேண்டி போகும், அதுக்கப்புறமா இவங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி போகும்.
ம். ம்.
இப்படி வெவ்வேறு டைமென்ஷன்ஸில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும். ஆனால் லாபகரமான ஒரு பீரியட் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு இவங்களுக்கு. குரு பகவான் வந்து நமக்கு அங்கே வந்து டிசம்பர் லெவன்த்தோ சிக்ஸ்த்து வரைக்கும் இருப்பார். அது வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் இவங்களுக்கு சூப்பர் டைம். இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழல். மெயினாக ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிடும்.
ம்.
ரொம்ப உணர்ச்சிகரமான ராசி கடகராசி, சந்திரனுடைய ராசி இல்லையா? அதனால அந்த உணர்ச்சிகளுக்கு வந்து ஒரு வேல்யூ கொடுக்குற மாதிரியான ஒரு சமயம். அது ஒரு சூதிங் எஃபெக்ட் இந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ, அது நீங்க இதை பத்திலாம் இப்ப சொல்லிட்டு வந்தீங்க. லீகல் கேசஸோ இல்ல கடன் வாங்குதல் கொடுத்தல் அதை பத்திலாம் எப்படி இருக்கும் சார் இந்த மாசம்?
கடன் வாங்குதல் கொடுத்தலுக்கு வந்து போன மாதம் வரைக்கும் இவங்களுக்கு டைம் இருந்தது. எனக்கு ஆறாம் இடத்தையே வந்து குரு பகவான் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து அந்த கடன் வாங்கறதுக்குரிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு வந்து இருந்தது. உத்தியோகஸ்தர்களுக்கு நன்றாக இருந்தது. இப்போ வந்து தன் வீட்டிலேயே இருக்கிறதுனால
இல்ல கடன் அடைத்தல்,
கடன் அடைத்தலும் வரும், கடன் வாங்கறதுக்கும் இவங்களுக்கு அமைப்பு வரும். அதுல வந்து சந்தேகம் கிடையாது. ஏன்னா ஆறு குடையவரே குரு பகவான் தான். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த கடன் வாங்குறதுக்குரிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்கு. ஆனா அதை விட பெட்டர் பீரியட் அங்க மிதுனத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான்.
லைஃப் பார்ட்னரோட எப்படி இருக்கும் அவங்களுக்கு இந்த மாசத்துக்கான பலன்கள்ல?
லைஃப் பார்ட்னருக்கெல்லாம் நல்லா இருக்குமா? இப்போ வந்து எனக்கு ஏழாம் பார்வையாக நேர் பார்வையாக மகரத்தை பார்க்குறார். ஸோ அவங்களுடைய ஆரோக்கியமும் பெட்டர் ஆயிடும். குரு பார்க்கும் இடமெல்லாம் விருத்தி அடையும்.
ம். ஸோ ஓவராலா ஃபேமிலி வந்து அப்லிஃப்ட்மெண்ட்ல இருக்கும்.
ஸோ ஆமாம் ஆமாம், அப்லிஃப்ட்மெண்ட்ல இருக்கும். அவங்களோட ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகும், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆகும்.
ஓகே.
செவ்வாய் வேற பார்க்குறாரு இல்லையா? பத்தாம் இடத்தை பார்க்குறாரு.
போத் சுய தொழில்ல இருக்கிறவங்களும் சரி, எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கிறவங்களும் சரி, ரெண்டு பேருக்குமே ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்களா?
எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மேலும் கீழுமாக இருக்கலாம். ஒரு மேஜர் சேஞ்சிங் டெசிஷன் பீரியடாக இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் ஒரு மறைமுகமான விஷயங்கள் என்னெல்லாம் எதிர்ப்புகள் இருந்ததோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
அதுலேருந்து அவங்க வந்து மீளலாம். இல்லை அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்காம கொஞ்ச நாள் டிலே ஆகலாம். ஆனால் சுயதொழில் பார்க்குறவங்களுக்கு வந்து இது வந்து சூப்பர் பீரியட்.
ம்ஹ்ம்.
ஏன்னாக்கா இப்போ வந்து இவங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்துக்குரிய அதிபதி செவ்வாய் வந்து தன் வீட்டையே துலாத்துலேருந்து பார்க்குறார்.
ம்.
தன் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த பத்தாம் இடத்தை வந்து விருத்தி பண்ணி விட்டுருவார். அதுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு.
ஓ!
இருந்தாலும் அதை வந்து தன் வீட்டை பார்க்கும் கிரகம் பார்க்கும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா விருத்தி ஆயிடும். ஸோ ரொம்ப நாளாக பிஸ்னஸில் ஏதாவது ஒன்று ஸ்டக்காகி இருக்குது அப்படின்னா இந்த டயத்தில் வந்து நிறைய ரிலீஃப் கிடைக்கும். குரு பகவான் வேற வக்கரமான சனீஸ்வரரை பார்க்குறாருங்கிறதுனால அங்கே இருக்கிற ஆப்ஸ்டக்கிள்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுருவார்.
ஸோ ஓவராலா கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த அக்டோபர் மாசம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஏதாவது ஒரு டிராபேக்ல நமக்கு வந்து ஆ, பரிகாரங்கள் ஏதாவது பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க கடகத்துக்கு?
பரிகாரம்ங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து மெயினாக பார்க்கறது அப்படின்னாக்கா நம்ம வந்து கல்யாண விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்கணும். கல்யாணம் அப்படின்னு எடுத்துக்கும்போது இவங்களுக்கு வரன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். திருநாகேஸ்வரம் அதுவும் வந்து ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வருவது இவங்களுக்கு வந்து தகுந்த வரன்கள் கிடைப்பாங்க.
நல்லது சார்.
ம்.
கடகராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.